வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் 20 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே கலாச்சாரம் என்கிற சொல்லினை எடுத்து ஆராய்ச்சிக்கு தருகிறார். அதாவது கலாச்சாரம் என்கிற சொல் இரண்டு சொற்களை உள்ளடக்கிய சொல் என்கிறார். கலை கூட்டல் ஆச்சாரம் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். கலை என்பது என்ன என்று பார்க்கும்போது, கலை என்பது வேறொன்றுமில்லை, இயற்கை வளங்களை வாழ்வின் வளமாக நான் அறிவின் நுட்பத்தாலே கைத்திறனாலே நமக்கு பயன்படுகிற வகையில் உருவாக்கி கொள்ளுகிற, அழகுபடுத்திக் கொள்கிற, அழகு மாற்றிக்கொள்ளுகிற ஒரு அற்புதமான உத்தி முறை, அது கலை எனப்படும். அந்த வகையிலே வாழ்வே ஒரு கலைதான். வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் நாம் இயற்கை வளத்தை நமக்கு பயன்படும் வகையில் மாற்றிக்கொள்கிறோம் அல்லவா? எனவே அது கலை என்று கருதப்படும். அதில் ஆச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது. ஆச்சாரம் என்பது ஒரு நெறி. அந்த நெறி என்னவென்றால், துன்பம் எழாமல் அந்த இயற்கை வளத்தை வாழ்வின் வளமாக மாற்றும் போது தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ எந்தவித கேடும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அப்படி இயற்கை வளங்களை வாழ்வின் வளங்களாக மாற்றுகிற அந்த நெறி, அந்த நெறி முறை அளவு, அதற்கு ஆச்சாரம் என்று பெயர் என்று அழகாக குறிப்பிடுகிறார். எனவே கலாச்சாரம் மிக்கவர்கள் நாம் என்று சொல்ல வேண்டுமானால், துணிந்து சொல்ல வேண்டுமானால், எந்த வகையிலும் இப்படி இயற்கை வளங்களை வாழ்வில் வளங்களாக மாற்றும் போது தன்னுடைய நலன் மட்டுமல்ல பிறருடைய நலனையும் பாதிக்காத வகையில் அந்த நெறி, அந்த முறையை, அந்த அளவை கடைபிடித்தோமானால் நாம் கலாச்சாரம் மிக்கவர்கள் என்று சொல்லலாம் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். பிரிட்டிஷார் நம்முடைய இந்தியாவை ஆள வருகையில் இந்த கலாச்சாரம் என்கிற சொல்லை அவர்களை பார்த்து இதன் உட்பொருளை உணர்ந்து கொண்டு இந்த சொல்லை அவர்கள் கையாள ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பிக்கும் போது இது கலாச்சாரம் என்கிற சொல்லில் இருக்கக்கூடிய ஒரு நெடிலை மட்டும் நடுவில் விட்டுவிட்டு கல்ச்சர் என்று ஆக்கி அதை தன்னுடைய ஆங்கில அகராதியில எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் என்கிற ஒரு செய்தியினையும் அருள் தந்தை அவர்கள் சுவையோட சொல்லுகிறார்கள் என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.